And எனக்கு உடம்பு சரியில்லை, இது என்னோட வாய்ஸ் கிடையாது, எல்லாரும் ஓடிடாதீங்க.
என்னடி வாய்ஸ் இது?
என் வாய்ஸ் இதை விட கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்ப
இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
வாழக்கூடாது, சுயமா சம்பாதிக்கணும்.
நானும் பொம்பளை புள்ளையா அடுக்கு ஒடுக்குமா இருக்கலாம்னு பாக்குறேன். என்ன கடுப்பேத்தனே
அப்படிங்கிற தைரியம் வந்ததற்கு காரணம் கலைஞர் ஐயா தான்.
விளங்கும்டா.
உதயநிதி ஸ்டாலின் சார் வந்து அவரை எதிர்த்து யாரு எங்க நின்னாலும் டெபாசிட் போயிருங்க.
தலைவர் வராரு,
தலைவர் வர்றாருங்கிற இவன் வர்றான்.
தலைவர் இவர் தான் என்ன?
இவன் தெருவுல நின்னாலே யாரும் மதிக்க மாட்டாங்க.
Udhayanidhi Stalin sir is an unbeatable hero.
ஏய், எல்லாரும் இங்க தான் இருக்கீங்களா? வாங்க, வந்து கழுந்து விட்டு போங்க, வாங்க. டேய், நீ யாரா கோமாளி? இங்க வந்து யாரா? போனாங்க.
நான் வந்து நான் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயாவின் ரசிகைன்னு பெருமையா சொன்னேன். நின்று பேசுறேன்னா அந்த தைரியம் எனக்கு வந்ததற்கு காரணம் கலைஞர் ஐயா தான். எவராலும் வீழ்த்த முடியாத மாவீரன் சேகர் பாபு ஐயா மேல எனக்கு இருக்கிற மதிப்பும் மரியாதை பத்தியும்.
நீ செலிபிரிட்டி ஆயிட்டியோ? செலிபிரிட்டி நீ, உன் செலிபிரிட்டி நீ.
என் மனசுல இருந்து பேசணும்னு நினைச்சேன்.
என்னால முடியலடா.
திமுகவின் வரலாறு எல்லாரும் படிக்கணுங்க.
உக்கால ஓலிங்கள மடங்கொம்மால திமுக இதுதான்டா வரலாறு, பைத்தியக்கார பயில உள்ள ஒக்கால ஓலிங்கள.
எனக்கு என்ன பத்தி ஒரு புரிதல் வந்ததற்கு திமுகவின் வரலாறு தான் காரணம்.
அடங்கொம்மால.
என்னோட ரூமுக்கு வந்தீங்கன்னா தந்தை பெரியார் போஸ்டர் இருக்கும்.
நீ எம்ஜிஆரா? நீ ஒரு பொறுக்கிடா.
இருக்கிற வரைக்கும் நம்ம கழக தலைவர் தான் என் தலைவர். எல்லா ரிலிஜனுக்கும் மரியாதை தர ஒரே தலைவர் கழக தலைவர் தான்.
உட்கார்ந்துட்டு திமிரா உட்காந்துட்டு பேசிட்டு கூடாது. ஆள் ஆளுக்கு பெரிய நீங்க தான் பெரிய அறிஞர்கள், பிறக்கும் போதே ஆறு ஏழு மூளையை வச்சு உங்களுக்கு படைச்ச மாதிரியும்.
விவசாயிகளுக்கு மரியாதை தர ஒரே தலைவர் நம் கழக தலைவர்.
திருவண்ணாமலையில் விவசாய நிலம் கையகப்படுத்தப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தி வந்த ஏழு விவசாயிகள் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் தமிழ்நாட்டில் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
திராவிட மாடல் ஆட்சிதான் தமிழ்நாட்டை காக்கும்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
திராவிட மாடல் ஆட்சிதான் பெண்களை காக்கும்.
ஆட்டின சுத்தமான உருட்டு.
திராவிட மாடல் ஆட்சி தான் இந்த நாட்டை காக்கும்.
அதப்பா புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாத்தா மாட்டு.
பிரியாராஜன் அவர்கள் மேயரா இருக்கிற ஒரு ஊர்ல நான் வாழ்றேங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா, ரொம்ப பாதுகாப்பா இருக்கு.
நான் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னாரு, அதுலேருந்து நம்பிட்டேன்.
எம்ப்ளாய்மெண்ட்ல தமிழ்நாடு நம்பர் ஒன், எஜுகேஷன்ல தமிழ்நாடு நம்பர் ஒன்.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன்.
பொருளாதார ரீதியா தமிழ்நாடு நம்பர் ஒன்.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு.
தலைவரோட government is a perfect flawless government.
யார் உனக்கு இதெல்லாம் எழுதி கொடுக்குறது?
எதுக்குங்க மாற்றம் வேணும்?
லட்சணத்துல ஒரு இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் ஆளணுமாமா தமிழ்நாடு அப்படியே எழுதிருவாங்க, பில்டிங் ஃபுல்லா எழுதிருவாங்க, Karunanidhi mall, Karunanidhi cinema theatre, Karunanidhi.